Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறது வந்து வெங்காயம், தக்காளி. தக்காளி குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் நாலு பேர் இருக்கோம். ஆளுக்கு ரெண்டு வெங்காயம், ஆளுக்கு ஒரு தக்காளி தான் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டும் அதே மாதிரி ஆளுக்கு ரெண்டு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் உரித்து. இதெல்லாம் வந்து கட் பண்ணிக்குவோம். இது வந்து நாலு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி தக்காளி குழம்பு. இப்போ அந்த அஞ்சு தக்காளி, நாலு பேருக்கு உண்டான ரெண்டு ரெண்டு வெங்காயம், நாலு ரெண்டு எட்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி மட்டும் மிக்சி ஜாரில் அரிஞ்சு போட்டிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை எடுத்து ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். கேஸில் ஒரு குக்கர் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் பக்கத்துலேயே இருக்குது. இதில் ரெண்டு கரண்டி, சின்ன கரண்டி தான் இது, குழம்பு கரண்டி. இதில் வந்து குக்கருன்றதுனால ரெண்டு கரண்டி போடுறேன். அதுக்கப்புறம் கடுகு, இந்த பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள், கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். ஃபுல்லாகவே வைக்கிறேன். பூண்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து இதில் போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே வதக்கிடலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து இதில் போட்டு நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த அஞ்சு தக்காளியும் இதில் போட்டு வதக்கிடுவோம். கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள், இது மஞ்சாத்தூள் மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு, உப்பு. இதை வதக்கிடுவோம். நான் வந்து இதில் தோசை திருப்பில் வதக்குவேன். சீக்கிரமாக வந்து இது இப்படி குத்தி வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும்.
இப்போ இது இந்த தக்காளியும் வதங்கிடுச்சு, வெங்காயமும் வதங்கிடுச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு நான் மிளகாத்தூளை அரைச்சி வச்சுருப்பேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுடுறேன். அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். தக்காளி ஊற்றுமா. நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை வதக்கி ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இதை ஒரே ஒரு விசிலோ இல்லை ரெண்டு விசிலோ விட்டால் போதும். தண்ணி கொஞ்சம் கொடுங்க, தண்ணி கொஞ்சம் எடுத்து நம்ம கடைஞ்சாலும் கடையலாம், இல்லைன்னாலும் பரவாயில்ல. அப்படியே நல்லா வதக்கிட்டோம்னா இந்த விசில் விட்டு இறக்கி நம்ம வந்து சாம்பார் ஆக்கிடலாம். இதை ரெண்டு விசில் விடுறோம். இப்போ இந்த குழம்பு வந்து தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம வந்து இப்படி நசுக்கி விட்டுட்டு, கடைய வேணாம், அப்படியே நசுக்கி விட்டுட்டு இதில் வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி கலக்கிறேன். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. இதில் உப்பு, மிளகாத்தூள், காரம் இது எப்படிலாம் நமக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு குத் ஒரு கொதி ரெண்டு கொதி விட்டு இறக்கிட வேண்டியதுதான். இதுதான் தக்காளி குழம்பு. ஃபுல்லாக வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ குழம்பு கொதிக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி நான் சாதத்துக்கு தான் வச்சுருக்கேன். சாதம் வெறும் தக்காளி குழம்பு வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே நான் வந்து மே மாதம் அஞ்சு கிலோ பத்து கிலோ வத்தல் வத்த வத்தலை போட்டு வச்சுருவேன். இது வந்து நாலு பேருக்கு நாலு கரண்டி குழம்பு, அஞ்சு தக்காளி போட்டு தக்காளி குழம்பு வத்தல். இது மாதிரி நீங்களும் பத்தே நிமிஷத்தில் தக்காளி குழம்பு வச்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.